போலி மருந்து தொழிற்சாலை சுகாதாரத்துறை பொறுப்பு வகிக்கும். முதல்வர் ரங்கசாமி முழு பொறுப்பேற்க வேண்டும். RLV மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் RL Venkatraman வலியுறுத்தல். புதுச்சேரி மக்களின் உயிரோடு விளையாடும் போலி மருந்து தொழிற்சாலைகள் வருட கணக்கில் செயல்படும் வரை அரசால் கண்டுபிடிக்கப்படாமல் இருந்ததற்கு என்ன காரணம்? அரசின் சுகாதார செயலர் என்ன செய்கிறார்? இவ்வளவு துணிச்சலுடன் புதுவையில் செயல்படும் போலி மருந்து தொழிற்சாலைக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அந்த கருப்பு ஆடு யார்? சட்டமன்றத்திற்கு உள்ளே இருக்கிறாரா அல்லது வெளியிலிருந்து செயல்படுகிறாரா? இது முதல்வருக்கு தெரியாமல் நடந்திருக்க சாத்தியமில்லை. மருந்து தொழிற்சாலைகளை ஆய்வு செய்யும் துறை புதுவையில் செயல்படுகிறதா இல்லையா? இதேபோல் தரமற்ற மருந்துகள் மற்றும் போலி மருந்துகள் அரசு மருத்துவமனைகள் மற்றும் மருந்து கடைகளுக்கும் விநியோகம் செய்து பல கோடி ரூபாய் வரை கொள்ளையடித்திருக்கிறார்கள். இதனால் அரசாங்கத்திற்கு வரி இழப்பும் மக்களுக்கு உயிர் பாதுகாப்பும் இல்லாமல் உள்ளது. அரசு மருத்துவமனைகளில் மருந்து மாத்திரைகள் கொள்முதல் செய்ததில் ஊழல் நடந்ததாக ஏற்கனவே பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனால் புதுச்சேரி மக்கள் மத்தியில் ஒரு விதமான பீதி ஏற்பட்டுள்ளது. மக்கள் உயிருக்கு முதல்வர் ரங்கசாமி தலைமையிலான ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை என்றே எண்ண தோன்றுகிறது. இதற்கு முதல்வர் ரங்கசாமி அவர்கள் முழு பொறுப்பேற்று மக்களுக்கு உண்மை நிலையை தெளிவுபடுத்த வேண்டும். கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது முதல்வர் ரங்கசாமி அவர்கள் புதுச்சேரியில் ஊழலற்ற, நேர்மையான, ஜனநாயக ரீதியான மக்களுக்கான ஒரு ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்றால் மத்திய அரசுடன் கைகோர்க்கும் இரட்டை என்ஜின் ஆட்சி புதுவையில் அமைய வேண்டும் என்று கூறிதான் வெற்றி பெற்று பாஜகவுடன் சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைத்தார். 4 ஆண்டுகளுக்கு மேல் உருண்டோடிவிட்டது. இதுவரை முதல்வர் ரங்கசாமி செய்த சாதனைகள் என்ன? மக்களின் அடிப்படை பிரச்சனைகளான கல்வி, வேலைவாய்ப்பு, குடிநீர், சாலை வசதி, சுகாதாரம் அனைத்தும் சீர்கெட்டு போய் உள்ளது. முதல்வரின் நிர்வாக திறமையின்மையினால் அனைத்து துறைகளிலும் ஊழல் மலிந்து புதுவை அரசு அதனை சமாளிக்க முடியாமல் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இந்த போலி மருந்து தொழிற்சாலை விவகாரத்தை முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல் இல்லாமல் புதுவையில் இன்னும் எத்தனை போலி மருந்து தொழிற்சாலை செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை அரசு கண்டுபிடித்து போர்க்கால நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த போலி மருந்து தொழிற்சாலை குறித்து முதல்வர் ரங்கசாமி அவர்கள் முழு பொறுப்பேற்று ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை நடத்தி உண்மை நிலையை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் சம்பந்தப்பட்ட உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.